அடுத்த கட்ட தேர்தல் முடிவில் வந்து திமுக வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பொதுமக்கள் பேசிக்கிறாங்க. ஓ பன்னீர்செல்வம் சொல்லியிருக்காரு. உங்களுடைய கருத்து?
திமுகவுக்கு ஏன் வாய்ப்பு இருக்கணும்னு சொல்லுங்க.
கட்சிகள் பிரிஞ்சு கிடக்காங்க, எல்லா கட்சிகளும் பிரிஞ்சு கிடக்கிறனால திமுக அதிக வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி எதிர்கட்சிகள் பிரிஞ்சு கிடக்கு.
இந்த கட்சியின் ஆட்சி அது தொடரணுமா வேணாமாங்கிறத மக்கள் முடிவெடுக்கணுமே ஒழிய, அந்த கட்சி பிரிஞ்சிருக்கு இந்த கட்சி பிரிஞ்சிருக்குன்னு எந்த பிரிவும் இல்லாமல் தேர்தல் களத்தில் நாங்கள் நிற்கிறோம். எந்த குழப்பமும் இல்லாமல். எங்களையெல்லாம் பார்த்தா உங்களுக்கு கட்சியா தெரியலையா? எப்படி இது? எந்த குழப்பமும் இல்லை. யார் யாரோட கூட்டணி, யாருக்கு எந்தெந்த இடம், யார் யார் எங்கேன்னு தெரியும். எந்த குழப்பமும் இல்லாமல் தெளிவாக உறுதியான ஒரே முடிவோடு 234 தொகுதியிலும் 117 பெண்கள் 117 ஆண்கள் என்று இந்த நாட்டில் புறக்கணிக்கப்பட்ட தமிழ் சமூகங்களுக்கெல்லாம் தேர்தல் எண்ணிக்கை வாய்ப்பு கொடுத்து, ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட பிள்ளைகளுக்கெல்லாம் தேர்தல் களத்திலே முன்னுரிமை கொடுத்து வீறு கொண்டு களத்திலே பாயிர எங்கள் வீர மறவர்கள் எங்கள் பாட்டன்களைப் போல. அதை பற்றி பேசாம திமுக மறுபடியும் ஆட்சிக்கு வரணும்னா நாடா இருக்குமா சுடுகாடா இருக்குமாங்கிறத யோசிச்சுக்கிறோங்க. இதே அது பேசக்கூடாது. இன்னைக்கு விளைய வச்ச விவசாயி 20 லட்சம் டன்னை ரோட்ல போட்டு சாலையில போட்டு முளைக்கி வச்சுன்னு கத்திக்கிட்டு இருக்கான். 75 லட்சம் பேர் டிஎன்பிஎஸ்சி தமிழ்நாடு தேர்வாணையத்தில் தேர்வு எழுதிட்டு வேலை இல்லாமல் வெளியே நிற்கிறான். நீ என்ன அப்படின்னாலும் அப்படி ஆட்சி அலமாக கொடுத்துட்டா வீடு வீடுக்கு போய் மிக்சி, இந்த கிரைண்டர், டிஃபன் பாக்ஸு, தீபாவளி பரிசெல்லாம் கொடுத்து சத்தியம் வாங்கிட்டு வர்றதுக்கு திமுகவுக்கு ஓட்டு போடணும். நீ தான் சாதனையாளன் ஆயிடுச்சே. சத்தியம் எதுக்கு? என்னது சாதனையை சொல்லி ஓட்டு கேட்க வேண்டியதானே, சத்தியம் வாங்கிட்டு எதுக்கு ஓட்டு கேட்கிற?
சார், இப்ப தஞ்சாவூர்ல வந்துட்டு தண்ணியில முளைச்சிருக்கு, விவசாயிகளுக்காக பல்வேறு இடத்துல குரல் கொடுத்துருக்கீங்க. ஆனா சிஎம் என்ன சொல்லியிருக்காருன்னா வந்து லேசாவே முளைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப முன்னேற்பாடு பண்றாரு. எல்லாமே வந்ததுக்கு அப்புறம் தான் முன்னேற்பாடு பண்றாங்க. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
இது ஒரு வலிதோய்ந்த ஒரு கொடுமை. இது எப்படி பார்த்தீங்கன்னா, இந்த ஆண்டு மட்டும்தான் மழை பெய்யுது இந்த இப்படி முளைக்குதுன்னு இல்லை. நீண்ட காலமாக நம்மளுடைய வேளாண்குடி மக்கள் விளைய வைக்கிற நெல்லை உரிய விலையை கொடுத்து கொள்முதல் செய்யறது இல்லை. உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அதுக்கு இவர்கள் எவ்வளவு தண்ட செலவு செய்யறாங்க. ஒரு தகர அந்த மாதிரி ஒரு தகர சீட்டை போட்டு ஒரு சேமிப்புற கிடங்கு கட்ட முடியாதா? ஒவ்வொரு மாவட்ட தலைநகர்லையும் சொல்லுங்க, கட்ட முடியுமா முடியாதா? எதுக்கு தெருவில் போடுற நீ? அப்ப உழவர்குடியின் உழைப்பை நீ எவ்வளவு உதாசீனப்படுத்துற, எவ்வளவு அவமதிக்கிற? ஆனா நீ சமாதி எத்தனை கோடியில் கட்டியிருக்க? தெருவுக்கு தெரு செலவு எத்தனை லட்சம் ரூபாய்க்கு கோடி ரூபாய்க்கு செலவழிச்சு பண்றீங்க? 150 கோடியில நூலகம் படி கட்டுறீங்க. 3 கோடியில கட்டிட முடியாதா? 150 கோடியில கட்டி படிக்க பிள்ளைகள் உட்காந்து படிக்க பள்ளிக்கூடம்ல இடிஞ்சு தரையில விழுது, எல்லாம் குட்டியச்சோரா கிடக்கு. எதை செய்யறதுன்னு தெரிய வேணாமா? பேருந்து நிலையம் கோயம்பேடுல இருக்குது. எனக்கு வசதி பத்தல வேற ஒண்ணு கட்டுன்னு எவனும் கேட்கல. 410 ரூபா கோடிக்கு கிளாம்பாக்கத்துக்கு போறேன். திருச்சியில விண்ணூர்தி நிலையம் இருக்குது, போதும். அப்புறம் போய் பல ஆயிரம் கோடியை கட்டி ஒரு விண்ணூர்தி நிலையம் கட்டுறார். தூத்துக்குடியில இருக்குது, அது போதும். நாங்க யாரும் கேட்கல வசதி பத்தலன்னு, அதுக்கு பல ஆயிரம் கோடியை கட்டி இப்படி ஆடம்பரமா ஊதாரித்தனமா அப்படி மக்கள் காசை வீணடிக்கிறதுக்கு உழைக்கிற மக்கள் உயிர் தேவையா இருக்கிற உணவு அந்த பண்டத்தை சேமிக்க ஒரு கிடங்கு கட்ட முடியாதா? குடிச்சு சாகிற விஷம் சாராயத்தை பாதுகாக்க நீ சாராய கிடங்கு எப்படி கட்டி வச்சிருக்க? டாஸ்மார்க் சரக்கை பாதுகாக்க குளிரூட்டப்பட்ட அறை. ஏன்னா ஏசியில் இல்லைன்னா பிராண்டி கோச்சுக்கிறோம்ல, வீரன் ஒருத்தன் உள்ள இருக்கான் அவன் கோச்சுப்பான்ல. ஏசி போட்டு அதுக்கு சிசிடிவி கண்காணிப்பு கருவி போட்டு 2 காவலரை பாதுகாப்புக்கு போடுற அரசு இது. அரசா தரிசா? இதுல லேசா தான் முளைக்குது. இன்னும் கொஞ்ச நாள் நல்லா முளைச்சா அதுலயே பறிஞ்சு விளைஞ்சிரும். அப்படியே போய் அறுத்துக்கிட்டு வர வேண்டியதான். வேளாண்மைனா என்னன்னு தெரியாத நாட்டை கொடுத்தீங்கன்னா என்ன ஆகும்? அப்புறம்
சார், கரூர்ல பாதிக்கப்பட்டவர் விஜய் இன்னைக்கு சந்திக்கிறாரு. விஜய் மீது மட்டும் ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறீங்க. 38 பேர் போயிருக்காங்க, அவங்க எந்த இது குறை சொல்லல. விஜய் மீது மட்டும் இந்த குற்றச்சாட்டு காரணம்.
நான் எந்த குற்றச்சாட்டும் வைக்கல. நீங்க என்ன நினைக்கிறீங்க? போன தடவை என் பாட்டனுடைய நினைவு தினத்தை நான் வணக்கம் செலுத்தும் போது அவர் மாநாடை போட்டு இந்த செய்தியை ஒன்றும் இல்லாம ஆக்குனீங்க. இன்னைக்கு நீங்க வந்து ஏன் நேற்று சந்திச்சிருக்கல, முந்தா நாள் நாளைக்கு சந்திக்க வேண்டியதானே? இன்னைக்கு சந்திச்சு இந்த செய்தி நாங்க இவ்வளவு பெரிய வீர வரலாறு ஒரு துளியும் நீங்க பேச மாட்டீங்க. நாங்க அவரை பத்தி பேசினா அதையே தலைப்பு செய்தியா போட்டா சந்திக்கிறார் சந்திக்கிறார். இன்னைக்கு தொலைக்காட்சியை திருப்பினா இதை போடுவீங்களா அதை போடல? போரிட்டு மாண்ட என் பாட்டை மான மரவனை போடுவீங்களா அதை போடுவீங்களா?
அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் அன்பில் வருகை தந்திருக்கக்கூடிய மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் தேர்போய் பாண்டியன் அவர்களையும்,
நீங்க போன வருஷம் பேசுனது கொஞ்சி கெஞ்சி பேசுற மீன்கள் எல்லாம் முதலைகள் வாழும் சொல்லி சொன்னீங்க. அதான் தலைப்பு சபையா ஓடுச்சு. அது நீங்க மறுபடியும்.
அது வந்து அவர்கிட்ட நான் தனியா பேசும்போது என் தம்பிக்கு தம்பியா அண்ணன் நான் சொன்ன அறிவுரை இது வந்து கொஞ்சி கொஞ்சி கடிக்கிற மீன்கள் நிறைந்த குளம் அல்ல, கொடிய முதலைகள் நிறைந்த குளம்.
தேவி அண்ணாதுரை அவர்களையும், செல்லப்பாண்டியன் அவர்களையும், ராமநாதபுரம் மாவட்ட செயலர் முருகன் அவர்களையும் மற்றும் வருகை தந்துள்ள சொந்தங்கள் அனைவரையும் வருக வருக வரவேற்கின்றோம்.
ஒவ்வொரு காலையும் நீங்க கவனமா எடுத்து வைக்கணும் தம்பின்னு அண்ணன் சொன்னது. அதை அவர் அதே மேடையில என்னை கேள்வி பண்ணி சிரிக்கிறாப்ல. சிலர் சொல்கிறார்கள் முதலைகள் நிறைந்த இது வருவா அப்படி இப்படின்னு பேசிட்டாப்ல.
அண்ணன் டிடிஆருடன் தோளுக்கு தோள் இணைந்து பணியாற்றக்கூடிய மாவட்ட கழக செயலாளர் தேர்போய் பாண்டியன் அவர்களையும் மற்றும்
நீங்க சொல்லியிருக்கீங்க, அதை கேலி பண்ணி சிரிக்கிறாரு. இப்ப அது போல ஒரு நிகழ்வு நடந்திருக்கு, அதை எப்படி பாக்குறீங்க?
நான் ரொம்ப வேதனையோடும் வலியோடும் இதை கடந்து போக நினைக்கிறேன்.
அனைத்து சொந்தங்களையும் வருக வருக என வரவேற்கின்றோம்.
ஏன்னா என் மக்கள் வந்து நாம தான் பரிதாபப்படுறோம் அந்த சாவுக்கு. அவங்க போகட்டுமியா, என் பையன் அவருக்காகதானே செத்தியான் போகட்டுமியாங்கிறாங்க.
மாமன்னர் மருது பாண்டியர்களை தரிசிக்க வருகை தந்துள்ள அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய உறவுகள் அனைவரையும் மற்றும் பாசமிகு சகோதரி ஜீவிதா நாச்சியார் அவர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கின்றோம்.
அப்ப என்ன செய்யறது நான் சொல்லுங்க? நாட்டு விடுதலை, நாட்டை பாதுகாக்க எல்லையில போரிட்டு மாண்டு மகன் வந்த மாதிரி ஒரு தாய் பேசுறா. அதை விட இன்னொரு தாய், இளம் வயது தாய் சொல்றா, அருகில் இந்த பக்கத்திலிருந்து பாக்குற வாய்ப்பை எங்களுக்கு பெற்றுக் கொடுத்துட்டான், யாருக்கும் கிடைக்காது. அதுக்காக என் மகன் உயிரை விலையா கொடுத்தோன்னு பேசுற தாயே, இந்த தாய்மீன் மேலிருந்த பற்றே இருக்கிற புனிதம் இருக்குல்ல, அதுவே செத்து போச்சுன்னு நினைக்கிறேன் நான்.
பாசத்திற்குரிய சகோதரி ஜீவிதா நாச்சியார் அவர்களையும் இந்த வேளையில் வருக வருக என அனைத்து தொண்டர்கள் சார்பாக வரவேற்கின்றோம்.
அதனால அதை பத்தி பேச நான் விரும்பல. இன்னைக்கு ஒரு புனிதமான நாள். என் மண்ணுக்காக போராடி மாண்ட என் மான மறவர்கள், என் பாட்டனுடைய புகழ் வீரப்புகழ் போற்றுகிற நாள். திருச்சியில ஜம்புத்தீவு பிரகடனம் செய்த இடத்துல கூட்டம் வச்சிருக்கேன், மாபெரும் வீர வணக்க கூட்டம்.
இந்த கூட்டம் அதிகமா இருக்கு.
முடிஞ்சா வாங்க, வந்து பாருங்க.